இந்தாங்க.
அண்ணு இது மூணு தேமனா.
இல்லை, இல்லை. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. தோசை இதில் இருக்குது, தோசை சட்னி இருக்குது. சாப்பிட்டு ஓரம் போங்க. ஆ, ஆ, சரி, போயிட்டு வாங்க. சரி, பார்த்துட்டு வாங்க. ஏன் சாப்பிட்றீங்களா? இட்லி தரீங்களா? இட்லி வாங்கிக்கிறீங்களா?
ஏய், खाना नहीं, खाना नहीं। சாப்பிடல.
ஆ, ஆ.
சாப்பிடலையா?
இந்தாங்க, இட்லி இது, இல்லை சாப்பிடுங்க. ஆ, வரட்டுங்களா? சரி. பாட்டிமா, வாங்கங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு ஓரம் போங்க. என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில்?
போயிருக்காங்க, அடுத்த வீட்டுக்கு போயிருக்காங்க.
சரி, சாப்பிடுங்க, வரேன்.
ஆ, போ, போயிட்டு வா.
பாட்டி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க, வாங்க. இந்தாங்க. நெகல்ல உட்காரு, ஏன் வெயில்ல உட்காருறீங்க? குளிருதா? சரி. சாப்பாடு வாங்கிக்கோ.
ஒன்றும் சாப்பிடல. ஆனா எனக்கு
வேணுமா?
அண்ணா, மூணு பசங்களுக்கு. ஐயா, ஐயா, ஐயா! அண்ணா, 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 கொடுக்காதண்ணா, அண்ணா, கொடுக்காதண்ணா. அண்ணா, கொடுக்காத, கொடுக்காத.
அவன் தம்பிக்கு கொடு.
வா, இந்த பொண்ணுக்கு கொடுண்ணா.
யாருக்கு?
ஓ, நான் என் பையனுக்கு, என் என்ன?
இந்த, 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 இந்த. பொறுக்கியாச்சா? அட்டைப்பெட்டிங்களா? அட்டைப்பெட்டி பொறுக்கிட்டியா? ஆ, இந்தாங்க, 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 சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழம், வாழைப்பழம் சாப்பிடுங்க. ஆ, ஆ, ஆ. இந்தாங்க, இந்தாங்க.
அதை பொறிக்காந்து வச்சா தேவையா? அது தூக்கிட்டு போடுறாங்க.
சரி, சாப்பிட்டு ஓரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வரீங்களா? சரி. பாட்டிமா, எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன ஊர் நீங்க? என்ன ஊர் நீங்க? சிவானூரா? சாப்பிட்டீங்களா?
இந்தாங்க சாப்பாடு. உங்க வயசு ஐயா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? என்ன வயசு உங்களுக்கு?
வயசா?
ஆ.
80 வயசு இருக்குங்க.
80 வயசுங்களா? சரி, சாப்பிட்டு ஓரம் போங்க. சாப்பாடு, சாப்பாடு சாப்பிடுங்க.
ஹலோ.
எங்க போறீங்க? ஆ, சாப்பிட்டீங்களா?
ஃபோன் பேசிட்டாங்க.
சரி, சரி, சரி. சாப்பிட்றீங்களா?
என்ன சாப்பிட்டு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரிங்களா? சரி, இந்தாங்க, இட்லி சாப்பிட்டு போங்க. பார்த்து ஓரம் போங்க. சரி. ஆ, சரி, ரைட்டு.
நன்றி.
ஆ, சரி, ரைட்டு. பாட்டிமா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு தரேன், எடுத்து வரேன், இருங்க. இந்தாங்க, சாப்பிடுங்க. வரட்டுங்களா? சரி. எங்கே போகிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஓரம் போங்க.